ஹலோ,
வணக்கம் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
திருச்சி.
திருச்சியிலேருந்து பேசுகிறீங்களா? யாருக்காக ஜாதகம் பார்க்க போகிறீங்க சார்?
ஆமாங்க, பையனுக்குங்கம்மா.
உங்கள் பையனுக்காக பார்க்க போகிறீங்களா? பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கள் சார்.
23/1/2002.
23/1/2002. பிறந்த நேரம் சொல்லுங்கள் சார்.
ஹலோ ஹலோ, 5:45 PM Trichy.
கேட்குது சார். 5:45 PM திருச்சியா சார் பிறந்த இடம்?
ஆமாங்க.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கள் சார்.
ராசி வந்து மேச ராசி,
மேச ராசி,
கடக லக்கணம்.
கடக லக்னமா சார்?
ஆமாம்மா.
ஐயா, இந்த ஜாதகமும் அருமையான யோக ஜாதகங்க. திருச்சியிலெல்லாம் தம்பி இருக்க மாட்டார். வெளிநாடு வெளிமாநிலமும் தூர இடங்களுக்கு போகிறதுக்கு இப்போவே ஆர்வத்தில் இருப்பார். எங்கே இருக்கிறார்?
துபாயில் இருக்காருங்க ஐயா. வணக்கம் சாமி, குருஜி வணக்கம்.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. எடுத்த எடுப்புலேயே அந்த சுபத்துவத்தை சொல்கிறேன். கேட்ட உடனே எங்கே வெளிநாடு வெளிமாநிலம்னு சொன்னோன்னே துபாய்னு சொல்கிறீங்க பாருங்கள். இதுதான் இந்த 8-12 சுபத்துவத்துடைய உண்மை தன்மை இதுதான்.
ஆமாங்க ஆமாங்க குருஜி.
ரொம்ப நாள் துபாயில் வெளிநாட்டில் இருப்பார்.
சரிங்க
கிட்டத்தட்ட 60 வயசுக்கு மேலெல்லாம், 60 வயசு வரைக்கும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை.
சரிங்க சாமி.
ஏன்னா இப்போ ராகு தசை ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து குரு தசை 12ஆம் இடத்துல தான் இருக்குது. சனி தசை அட்டமாதிபதியாக தான் இருக்கிறாரு. வெளிநாட்டில் தான் செட்டிலே ஆவார்.
ஆ சரிங்க சார்.
வெளிநாட்டில் தான் செட்டிலே ஆவார். இதுதான் இந்த 8-12 சுபத்துவத்தை பெருமையோடு.
குருஜி, இப்போ உங்களுக்கு வந்து ராகு திசையில தான் போனாப்ல. அவர் படித்தது வந்து பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு.
ஆமாம், பிஎஸ்சி சம்மந்தப்பட்ட படிப்புகள் தான், சயின்ஸ் சம்மந்தப்பட்ட படிப்புகள் தான் படிப்பார்.
ஹலோ,
இந்த 8-12 சுபத்துவத்தை இதனால தான் நான் பெருமையோடு தற்பெருமையாகவே சொல்கிறேன். பகவான் வந்து என்னுடைய ஒரே மாதிரியாக ஜோசியத்தையே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறியாடா, இந்தாடா அப்படிரா அப்படின்ட்டு ஒரு கிஃப்ட் கொடுத்த மாதிரி இந்த 8-12 சுபத்துவ விதி என்னுடைய மூளைக்கு வந்த ஒரு விதி, கடவுள் கொடுத்த ஒரு வரம்.
சரிங்க
இந்த பையன் வந்து வெளிநாட்டில் இருப்பாருங்க.
சரிங்க.
இப்போ குருதசை நடக்குதுங்க, குருதசை ராகுதசை நடக்குதுங்க. ராகுதசை நல்ல தசை, வெளிநாட்டில் சம்பாதிப்பார்.
ராகு திசை 12லேருந்து இருக்கிறதுனா?
குருவின் இணைவோடு இருக்குன்னு எடுங்க.
சரிங்க
ராகுதசை குரு சுக்கிர தொடர்புகள் இருந்தாலே மிகப்பெரிய யோக பலன்களை செய்யும்னு அடிக்கடி சொல்கிறேன்.
சரிங்க சார்.
குருவோடு இருக்கிறாரு, அதனால தான் குருவோடு இருக்கிறனால தான் அவர் வந்து 12ஆம் இடத்துல இருக்கிறனால தான் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு.
குருஜி, அவங்க 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதுவும் திரம ஒன்றும் இல்லை, கடன்
சரி, இப்போ நான் கேட்குறேன், என்ன சிரமம்? இதையே இன்னைக்கு நான் விளக்கமாக சொல்கிறேன். வெளிநாட்டில் அவர் சந்தோஷமாலாம் இல்லைங்க.
எதுங்க சார்? எதுங்க?
வெளிநாட்டில் உங்கள் பிள்ளை சந்தோஷமாலாம் இல்லை.
சரிங்க
நினச்சவொன்னே அம்மா சோறு சாப்பிட முடியாது, அம்மா கையில் ரசச்சோறு கூட சாப்பிட முடியாது.
சரிங்க.
நல்லா புரியுதா? 6ஆம் இடத்து ராகு 6ஆம் இடத்து குரு என்ன பண்ணுவார்னு.
ஆ
வெளிநாட்டில் பையன் சந்தோஷமாக இருப்பார்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோமா? அதெல்லாம் கிடையாது. ஒரு பெத்த தாய்கிட்ட காப்பி வாங்கி குடிக்கிற மாதிரி, பெத்த தாய்கிட்ட ரசச்சோறு வாங்கி குடிக்கிற மாதிரி வெளிநாட்டு ஹோட்டலில் சாப்பிட்றது சரியாக இருக்குமா?
சரிங்க.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தாங்க சார் படிச்சு ஹோட்டலில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்படி தாங்க என்னதான் இருந்தாலும் குடும்பத்தாரோடு இருக்கின்ற அமைப்புகளை இந்த 6ஆம் இடத்து விஷயங்கள் 12ஆம் இடத்து விஷயங்கள் செய்யாது.
சரிங்க.
வெளிநாட்டில் தனியாக இருக்கிறார்ல, நினச்சோன்னா அம்மாவை பார்க்க முடியாது, அப்பாவை பார்க்க முடியாது, அண்ணன் தம்பியை பார்க்க முடியாது, பொண்டாட்டியை கூட பார்க்க முடியாது.
ஆமாங்க.
அதுதாங்க அந்த 6ஆம் இடத்து பலன்கள், வேற ஒன்றும் கிடையாது. வேலை வேலை வேலை, காலையிலேருந்து வேலையை பார்த்துட்டு ராத்திரி வந்து ரூமில் படுத்துக்கணும்.
இப்போ
இப்படித்தான் வந்து கொண்டு போகும் வேலை அமைப்புகளில்.
ஆ ஆ இப்போ எவ்வளோ நாளைக்கு அங்கே இருப்பார்?
நமக்கு பணம் வந்துக்கிட்டு இருக்கும், சம்பாரித்து அனுப்புவார்.
எவ்வளோ நாளைக்கு அங்கே இருப்பாருங்க சார்?
அதெல்லாம் 60 வயசு வரைக்கும் அங்கே தான் இருப்பார். அதெல்லாம் இங்கெல்லாம் வரமாட்டார். 8 12 35 வருஷம் வரைக்குமாவது அங்கே குருராகு தசை நடக்குது.
ஓ.
சனி தசை தான் ஸ்திர வீட்டில் இருக்கிறனால கிட்டத்தட்ட 50 வயதிற்கு பிறகு சனி தசை எப்போ ஆரம்பிக்குது?
ஆ.
2057. அவரும் அட்டமாதிபதி தான். அப்போ 57னா 55 வயசுக்கு பிறகு தான் அதை பற்றின இதே வரும். இவருக்கு கல்யாணம்லாம் என்னங்க?
அங்கே சுகமாக இருப்பார், சுகமாக இருப்பாருங்களா
ஆ,
அங்கே துபாயில் சுகமாக?
வெளிநாட்டில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்களோ அப்படி இருப்பார். பெத்த மனசு கேட்குதா பாருங்க, சுகமாக இருப்பாரான்னு கேட்குறீங்க.
ஆ
கஷ்டப்பட மாட்டார். புரிஞ்சதுங்களா?
ஆ.
கஷ்டப்பட மாட்டார். இதுதான் சரியான வார்த்தை. வெளிநாட்டில் இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்ல மாட்டேன், கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ல மாட்டேன்.
திருமணம் எப்போ சாமி? திருமணம்
திருமண அமைப்புகள்லாம் இப்போ இல்லைங்க. ராகு தசையில் திருமண அமைப்புகள் வந்து உங்களுக்கு ராசிக்கு 2ல் சனி இருக்கிறதும், லக்னத்திற்கு 12ஆம் இடத்துல குரு மறையிறதும் ஒரு தாமதமான அமைப்புகளை தான் குறிக்குது.
சரி, எந்த வயசில் பண்ணலாம் சார்?
28 வயசு 2030.
ஆ
இப்போ ராகு தசையில் சுக்கிர பக்தி 2035, ராகு தசையில் சனி பக்தி 2020, 2030 தான் கல்யாணம். 28 வயசில் ராகு தசையில் சனி பக்தியில் தாங்க கல்யாணம் ஆகும்.
சரிங்க சார்.
27 வயசு கடைசி 28 வயசில் ராகு தசையில் சனி பக்தியில் சுக்கிர அந்தரத்தில் கல்யாணம் ஆகும். எந்த மாதம்னு கூட தெளிவாக சொல்லிடலாம். ராகு தசையில் 28 வயசில் கல்யாணம் ஆகும். நல்லா இருப்பார். சரியா? மனைவியாக ஆனால் ஊரை கூட்டு போயிடுவார். அதாவது இவருடைய மனைவி வெளிநாட்டுக்கு போகிற பொண்ணு.
ஓ, அவங்க
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. ஆ, என்ன கேட்டீங்க?
அவங்க ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் சந்தோஷமா இருப்பாங்களா?
உங்கள் பையன் நல்லா இருப்பாருங்க, கஷ்டப்படுவார்னு நான் சொல்லவே இல்லையே. நீங்கள் நான் சொன்னதை கொஞ்சம் தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. குடும்பத்தோடு அப்பா அம்மா சம்மந்தப்பட்டவர்களோடு இருக்க மாட்டார்னு தான் சொன்னேனே தவிர அவர் சந்தோஷமாக இருக்க மாட்டார்னு நான் சொல்லலை. நீங்கள் 6ஆம் இடத்து குரு பார்வை அப்படின்றதுக்கு தான் நான் வந்து சில விஷயங்களை சொன்னேன். இது கொஞ்சம் உணர்வுகள் சம்பந்தப்பட்ட நுணுக்கமான சமாச்சாரம். உணர்வுகள் சம்பந்தப்பட்டதுன்றது தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க. பையன் அங்கே நல்லா தான் இருப்பார், உடல் ரீதியாக நல்லா இருப்பார், மன ரீதியாக தாய் தகப்பனை பார்க்க முடியலேன்னு இருக்கும். ஆரம்பத்தில் மனைவி அமைப்புகளும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் பொண்டாட்டியை கூட்டு போக முடியும். இது ஒன்றை தவிர்த்து காசு பண விஷயத்தில் சந்தோஷமாக, உங்களை சந்தோஷமாக, பெத்த தாயை சந்தோஷமாக வச்சுக்கிற அருமையான ஜாதகம். வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.